வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஒரேயொரு ஒப்பந்தம் உலகமே எதிர்பார்க்காத திருப்பம். கனடா பிரதமர் மார்க் கார்னியின் பகீர் அறிவிப்பு. வின்சரில் லாரியுடன் கடத்தப்பட்ட $222,000 மதிப்புள்ள மாட்டிறைச்சி. கனடாவில் நடந்த மெகா கொள்ளை. அரசு தரும் $2 மில்லியன் இளைஞர்களுக்கு அடித்த ஜாக்பாட். இன்றே முந்துங்கள். கனடாவில் வேகமாக பரவும் மோசடி. உங்கள் வங்கிக் கணக்கு நொடியில் காலியாகும். டொரண்டோ போலீசார் அவசர எச்சரிக்கை. ஒட்டோவா மாணவர்களுக்கு விடுக்கப்பட்ட பகீர் அறிவிப்பு. பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் பெரும் தவிப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடா ஐரோப்பாவின், குறிப்பாக ஜெர்மனியின் எரிசக்தி மற்றும் முக்கிய தாது பொருட்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் தனது அர்ப்பணிப்பை அதிகரித்துள்ளது. கனேடிய பிரதமர் மார்க் கார்னி இந்த ஏற்றுமதிகளை செயல்படுத்துவதற்கான உள்கட்டமைப்பில் குறிப்பிடத்தக்க முதலீடுகளை அறிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை ஐரோப்பாவின் எரிசக்தி மாற்றத்தில் ஒரு முக்கிய பங்காளியாக கனடாவை நிலைநிறுத்துவதற்கும் வள பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கும் ஒரு பரந்த உத்தியின் ஒரு பகுதியாகும். திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயு மற்றும் நைட்ரஜன் ஏற்றுமதிக்கான உள்கட்டமைப்பை விரிவுபடுத்துவது குறிப்பிட்ட முயற்சிகளில் அடங்கும். பிரதமர் கார்னி எரிசக்தி, துறைமுகம் மற்றும் புலனாய்வு உள்கட்டமைப்பில் $0.5 ட்ரில்லியன் முதலீடு செய்யப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்த முறையான அறிவிப்பு விரைவில் எதிர்பார்க்கப்படுகிறது. மான்ட்ரியால் துறைமுகத்தை வலுப்படுத்துதல் மற்றும் மனிடோபாவில் உள்ள சர்ச்சில் உள்ள புதிய துறைமுகத்தை உருவாக்குதல் ஆகியவை முக்கிய திட்டங்களாக குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த திட்டங்களை ஆதரிக்க கனடா உள்கட்டமைப்பு வங்கி மற்றும் கனடா வளர்ச்சி நிதி போன்ற கருவிகளை பயன்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. எரிசக்திக்கு கூடுதலாக கனடா முக்கிய தாதுக்களை வழங்குவதில் கவனம் செலுத்துகிறது. இந்த தாது பொருட்களின் விநியோகத்தை பன்முகப்படுத்துவதில் ஒத்துழைப்பதற்காக ஜெர்மனிக்கும் கனடாவுக்கும் இடையே ஒரு கூட்டு பிரகடனம் கையெழுத்திடப்பட்டது. இந்த தாதுக்கள் பாதுகாப்பு, எரிசக்தி மாற்றம் மற்றும் சுத்தமான தொழில்நுட்பங்களுக்கு இன்றியமையாதவை. சீனாவை சாராமல் அரிய வகை தாதுக்களால் சுரங்கத்திலிருந்து காந்தங்கள் வரை முழுமையான விநியோக சங்கிலியை உருவாக்க கனடா இலக்கு வைத்துள்ளது. இந்த கூட்டாண்மை மூலப்பொருள் பிரித்தெடுத்தல் மற்றும் பதப்படுத்தும் துறையில் ஜெர்மன் மற்றும் கனேடிய நிறுவனங்களுக்கு இடையே பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களையும் உள்ளடக்கியுள்ளது. பேரியின் தென்மேற்கு பகுதியில் செவ்வாய்க்கிழமை இரவு சமூக அஞ்சல் பெட்டிகளில் இருந்து தொடர்ச்சியாக திருட்டு சம்பவங்கள் நடந்துள்ளதாக பேரி காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவங்கள் குறித்து தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. பல இடங்களில் உள்ள சூப்பர் பாக்ஸ்கள் இலக்கு வைக்கப்பட்டுள்ளன. அஞ்சல் பெட்டிகளின் பூட்டுகள் உடைக்கப்பட்டு உள்ளிருந்த அஞ்சல்கள் திருடப்பட்டுள்ளன மற்றும் தரையில் சிதறி கிடந்துள்ளன. இந்த சம்பவம் சமூக ஊடகங்களில் அடையாள திருட்டு குறித்த கவலைகளை எழுப்பியுள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் ஏக்யூஎஃப்எக்ஸ் கனடா அல்லது கனடா போஸ்டை தொடர்பு கொள்ளுமாறு காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. கனடா போஸ்ட் அஞ்சல் பெட்டியை சேதப்படுத்துவது கடுமையான குற்றமாகும் என்றும் இது குறிப்பிடத்தக்க சிறை தண்டனைக்கு வழிவகுக்கும் என்றும் எச்சரித்துள்ளது. இந்த சம்பவங்கள் குறித்து தகவல் தெரிந்தவர்கள் அல்லது வீடியோ கண்காணிப்பு பதிவுகள் உள்ளவர்கள் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
கனடாவின் வின்சர் பகுதியிலுள்ள ஒரு வாகன நிறுத்துமிடத்திலிருந்து சுமார் $222,000 மதிப்புள்ள மாட்டிறைச்சி ஏற்றப்பட்ட லாரி ஒன்று ஒரு மாதத்துக்கு முன்பு திருடப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த லாரி கடைசியாக நெடுஞ்சாலை 401 சென்று கொண்டிருந்த போது காணப்பட்டதாக கடந்த வாரம் உள்ளூர் காவல்துறை தெரிவித்தது. ஆனால் அந்த இறைச்சி தற்போது எங்கே போனது என்பதுதான் தற்போதைய மர்மமாக உள்ளது. திருடப்பட்ட இறைச்சி மீட்கப்படாவிட்டால் அது ஏற்கனவே மளிகை கடைகளின் அலமாரிகளை எட்டியிருக்கலாம் அல்லது உணவகங்களில் பரிமாறப்பட்டிருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சரக்கு கொள்கைகள் எதேச்சையாக நடப்பவை அல்ல என்றும் முன்கூட்டியே வாங்குபவர்களை ஏற்பாடு செய்துவிட்டு நடத்தப்படும் திட்டமிட்ட குற்றங்கள் என்றும் ஒன்டாரியோ ட்ரக்கிங் கூட்டமைப்பின் தலைவர் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு கனடா மற்றும் அமெரிக்காவில் இறைச்சி திருட்டுகள் 242% அதிகரித்துள்ளதாக தற்போது அமெரிக்க ஏஜென்சியான ஹார்கோனெட் காலாண்டு அறிக்கை காட்டுகிறது. 5 ஆண்டுகளுக்கு முன்பு அல்பர்டாவில் உள்ள ஒரு இறைச்சி ஆலையிலிருந்து $230,000 மதிப்புள்ள மாட்டிறைச்சியுடன் ஒரு லாரி திருடப்பட்டது. அதே ஆண்டில் ஒன்டாரியோவில் சுமார் $1 லட்சம் மதிப்புள்ள இறைச்சி திருடப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது கனேடிய உணவு ஆய்வு நிறுவனம் கனடாவில் விற்கப்படும் அனைத்து உணவுகளுக்கும் கடுமையான கூட்டாட்சி சட்டத்தின் கீழ் கண்டறியும் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. சரக்கு திருட்டை சமாளிக்க காவல்துறைக்கு போதிய வளம் இல்லை என்றும் திருடர்கள் அதிநவீனமாகிவிட்டதாகவும் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த வழக்கு குறித்து வின்சர் காவல்துறை இதுவரை எந்த தகவலையும் வெளியிடவில்லை. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் முகாமில் ஈடுபட்டிருந்த மணிட்டோபாவைச் சேர்ந்த நபர் ஒருவர் மீது மரம் விழுந்து படுகாயமடைந்த அதிர்ச்சி சம்பவம் நிகழ்ந்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் 21 அன்று ப்ளூ லேக் பகுதியில் 37 வயதான எரிக் லெக்சிட் என்பவர் தனது 11 வயது மகளுடன் கூடாரத்தில் உறங்கிக் கொண்டிருந்த போது பலத்த மழையால் ஒரு பெரிய மரம் அவர்கள் மீது சரிந்து விழுந்தது. அவர்களின் அலறல் சத்தம் கேட்டு உதவிய சக முகாமையாளர் சிறுமியை காயமின்றி பத்திரமாக மீட்டனர். மரத்தின் சிக்கியிருந்த லெஸ்டியை போராடி மீட்டனர். இந்த கோர விபத்தில் லெஸ்டின் இடுப்பு எலும்பு 3 இடங்களில் உடைந்ததோடு சிறுநீர் பையும் பலமாக சேதமடைந்தது. உடனடியாக விமானம் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அவருக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. அவர் முழுமையாக குணமடைய 6 முதல் 8 மாதங்கள் ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அவரது குடும்பத்துக்கு நிதி ரீதியாக உதவுவதற்காக GoFundMe இணையதளத்தில் நிதி திரட்டப்பட்டு வருகிறது. பிராம்டனில் செவ்வாய்க்கிழமை மாலை 3 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். செவ்வாய்க்கிழமை இரவு 7:15 மணிக்கு சற்று முன்பு மெயின் வீதிக்கு மேற்கே உள்ள ஒவ்வொரு டிரைவ் வெஸ்ட் மற்றும் கிளீங்கான் டிரைவ் சந்திப்பில் இந்த விபத்து நிகழ்ந்ததாக அவசரகால பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் சிக்கிய 4 பேர் உள்ளூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அவர்களில் ஒரு ஆணுக்கு பலத்த காயம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது.
ரெஜினா மருத்துவமனை அறக்கட்டளை ஹாஸ்பிட்டல் ஆஃப் ரெஜினா ஃபவுண்டேஷன் தங்களது அடுத்த வீட்டு லாட்டரிக்கான பிரம்மாண்ட பரிசை அறிமுகம் செய்துள்ளது. இந்த லாட்டரியின் முக்கிய பரிசாக கிரீக்ஸ் பகுதியில் அமைந்துள்ள $1.7 மில்லியன் மதிப்புள்ள 4400 சதுர அடி வீடு அறிவிக்கப்பட்டுள்ளது. ரிப்ளிங்கர் ஹோம்ஸ் நிறுவனத்தால் கட்டப்பட்ட இந்த வீட்டில் பல்வேறு நவீன வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. முழுமையாக அலங்கரிக்கப்பட்ட இந்த வீட்டில் வீட்டுக்குள்ளேயே ஒரு திரையரங்கம், 3 பருவ காலங்களுக்கு பயன்படும் சூரிய அறை, உடற்பயிற்சி கூடம் மற்றும் மாஸ்டர் படுக்கை அறையில் 2 பேர் பயன்படுத்தக்கூடிய குளியல் தொட்டி ஆகியவை அடங்கும். 1987ஆம் ஆண்டு முதல் HRF நடத்தி வரும் 59வது வீட்டு லாட்டரி இதுவாகும். இந்த லாட்டரி டிக்கெட் விற்பனையின் மூலம் கிடைக்கும் வருமானம் தெற்கு சஸ்கட்சுவனில் உள்ள மருத்துவ குழுக்களுக்கு தேவையான புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் உபகரணங்களை வாங்குவதற்காக பயன்படுத்தப்படுகிறது. இந்த பிரம்மாண்ட பரிசு வீட்டை தவிர உலகெங்கிலும் சுற்றுப்பயணங்கள் உட்பட $1 மில்லியன் மதிப்புள்ள பிற பரிசுகளும் இந்த லாட்டரியில் அடங்கும். இந்த பிரம்மாண்ட பரிசு போட்டியில் நுழைவதற்கான காலக்கெடு நவம்பர் 14ஆம் தேதி நள்ளிரவுடன் முடிவடைகின்றது. வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஓட்டோவா நகரத்தின் அனைத்து ஊழியர்களும் வாரத்தின் 5 நாட்களும் அலுவலகத்துக்கு வந்து பணியாற்ற வேண்டும் என்று கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தற்போது நடைமுறையில் உள்ள கலப்பின வேலைமுறை, அதாவது ஹைபிரிட் ஒர்க் அரேஞ்ச்மெண்ட், முழுமையாக முடிவுக்கு வருகிறது. நிறுவனத்தின் கலாச்சாரத்தை வலுப்படுத்தவும் பொதுமக்களுக்கான சேவையை மேம்படுத்தவுமே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக நகர மேலாளர் வெண்டி ஸ்டீபன்சன் தெரிவித்துள்ளார். இந்த முடிவு நகராட்சி ஊழியர்களை வாரத்தில் 5 நாட்கள் அலுவலகத்துக்கு திரும்ப அழைக்க வேண்டும் என்று முதல்வர் டக் ஃபோர்ட் நகராட்சிகளுக்கு வேண்டுகோள் விடுத்த ஒரு வாரத்துக்கு பிறகு வந்துள்ளது. இது பொது சேவையையும் நகராட்சிகளையும் அவர்கள் சேவை செய்யும் மக்களுக்கு நெருக்கமாக கொண்டுவர உதவும் என்றும் ஒன்டாரியோ முழுவதும் உள்ள நமது பணியிடங்களை புத்துயிர் பெறச் செய்யும் என்றும் ஃபோர்ட் தெரிவித்திருந்தார். எனினும் இந்த முடிவுக்கு சில நகர கவுன்சிலர்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். கவுன்சிலர் ஜெஃப் லீஃபர் இதனை ஒரு குறுகிய பார்வை கொண்ட முடிவு என்று விமர்சித்துள்ளார். கடந்த அக்டோபரில் நகரத்தின் கலப்பின ஊழியர்கள் வாரத்துக்கு குறைந்தபட்சம் 2 நாட்கள் அலுவலகத்தில் இருக்க வேண்டும் என்று கூறப்பட்டது. தற்போது சுமார் 85% நகர ஊழியர்கள் குடியிருப்பாளர்களுக்கு சேவைகளை வழங்க ஒவ்வொரு நாளும் தளத்தில் அல்லது பணியிடத்தில் இருப்பதாக ஸ்டீபன்சன் கூறுகின்றார். வின்சர் எசெக்ஸ் பகுதியைச் சேர்ந்த இளம் தொழில் முனைவோரை ஆதரிப்பதற்காக ஒன்டாரியோ மாகாண அரசு $2 மில்லியன் நிதியுதவியை அறிவித்துள்ளது. ஃபியூச்சர் பிரினோர் கனடா என்ற திட்டத்தின் வழங்கப்படும் இந்த நிதி 18 முதல் 39 வயதுக்குட்பட்ட 320 இளைஞர்களுக்கு நேரடியாக பயனளிக்கும். இதன் மூலம் அவர்கள் தங்கள் புதிய தொழில்களை தொடங்கவும் ஏற்கனவே உள்ள தொழிலை விரிவுபடுத்தவும் தேவையான நிதி, வழிகாட்டுதல் மற்றும் ஆலோசனைகள் வழங்கப்படும். ஆகஸ்ட் 26ஆம் தேதி வயண்டோட் கிழக்கு தெருவில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. சிறு வணிகங்களுக்கான அமைச்சர் நீனா டாங்ரி மற்றும் வின்சர் மேயர் ட்ரூ டில்கன்ஸ் ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்த முதலீடு மாகாணத்தின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கும் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் அமெரிக்க வரிகளால் ஏற்படும் பொருளாதார சவால்களை எதிர்கொள்வதற்கும் உதவும் என அமைச்சர் நினா டாங்ரி குறிப்பிட்டார். வேலைவாய்ப்பை உருவாக்குவதில் சிறு தொழில்களின் பங்களிப்பு மிக முக்கியமானது என மேயர் டில்கன்ஸ் வலியுறுத்தினார்.
டொரண்டோ போலீசாரால் பொதுமக்களுக்கு ஒரு புதிய வகை மின்னணு பணப்பரிமாற்ற மோசடி, அதாவது இ-டிரான்ஸ்பர் மோசடி குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மோசடியில் சந்தேக நபர்கள் வணிக வளாகங்கள் மற்றும் பிற பொது இடங்களில் பொதுமக்களை அணுகுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோசடி செய்யும் நபர் பாதிக்கப்பட்டவரிடம் சென்று தன்னிடம் ரொக்கமாக பணம் இருப்பதாகவும் அதற்கு பதிலாக $10 அல்லது $20 போன்ற ஒரு சிறிய தொகையை தனது வங்கிக் கணக்கிற்கு இ-டிரான்ஸ்பர் மூலம் அனுப்புமாறு கேட்டு வருகின்றனர். பாதிக்கப்பட்டவர் ஒப்புக்கொண்டு தனது தொலைபேசியில் உள்ள வங்கி செயலியை திறக்கும் போது, அதாவது பேங்கிங் ஆப்பை திறக்கும் போது, அந்த சந்தேக நபர் தொலைபேசியை பறித்துக் கொண்டு $3000 வரை ஒரு பெரிய தொகையை தனது சொந்த கணக்குக்கு மாற்றிக்கொண்டு அங்கிருந்து தப்பிச் செல்கின்றார். பாதிக்கப்பட்டவர்கள் எவ்வாறு குறிவைக்கப்படுகின்றார்கள் என்பதை போலீசார் குறிப்பிடவில்லை. இத்தகைய மோசடியை தடுக்க அந்நியர்கள் உங்கள் தொலைபேசியில் உங்கள் வங்கி தகவல்களை அணுகுவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க வேண்டாம் என்றும் எந்தவொரு பரிவர்த்தனையின் போதும் உங்கள் தொலைபேசியை உங்கள் வசமே வைத்திருக்குமாறும் போலீசார் அறிவுறுத்துகின்றனர். இதுகுறித்து தகவல் தெரிந்தவர்கள் அல்லது பாதிக்கப்பட்டவர்கள் போலீசாரையோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் அமைப்பையோ தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இந்த இலையுதிர் காலத்திலிருந்து ஒட்டோவாவில் உள்ள பள்ளிகளில் மறுசுழற்சி தொட்டிகள், அதாவது ப்ளூபின் இருக்காது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தங்கள் மறுசுழற்சி செய்யக்கூடிய குப்பைகளை வீட்டுக்கு எடுத்துச் செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இதனை ஓட்டோவா கத்தோலிக்க பள்ளி வாரியம் மற்றும் ஓட்டோவா ஹால்டன் மாவட்ட பள்ளி வாரியம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளன. பிளாஸ்டிக், கண்ணாடி மற்றும் உலோக மறுசுழற்சிக்கான ப்ளூபின்கள் செப்டம்பர் மாதம் முதல் பள்ளிகளில் கிடைக்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு காரணம் முன்பு இந்த சேவையை வழங்கிய ஒப்பந்ததாரர் இந்த கோடையில் ஒப்பந்தத்தை புதுப்பிக்க வேண்டாம் என்று முடிவு செய்ததே ஆகும். மேலும் மாற்று சேவை வழங்குனர் இன்னும் நியமிக்கப்படாததால் இந்த திடீர் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஒட்டோவா நகரம் பள்ளிகளுக்கு இந்த சேவையை வழங்குவதில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த திடீர் மாற்றம் சில பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் மத்தியில் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக மறுசுழற்சியின் முக்கியத்துவத்தை மாணவர்களுக்கு கற்பிப்பதில் இது ஒரு பின்னடைவாக இருக்கலாம் என்று அவர்கள் கருதுகின்றனர். குப்பைகள் இல்லாத மதிய உணவை கொண்டு வருமாறும் பள்ளி நிர்வாகங்கள் ஊக்குவிக்கின்றன. புதிய மறுசுழற்சி தேவைகளுக்கான மாற்று வழிகளை ஆராய்ந்து வருவதாகவும் பள்ளி வாரியங்கள் உறுதியளித்துள்ளன. எட்மண்டனுக்கு தென்மேற்கே உள்ள வோர்வொர்க் அருகே செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் 26 அன்று அறுந்து கிடந்த மின்சார கம்பியுடன் தொடர்பு கொண்ட 12 வயது சிறுவன் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் ஹைவே 39 மற்றும் ரேஞ்ச் ரோடு 32 பகுதியில் நடந்துள்ளது. மதியம் 2:46 மணியளவில் இந்த சம்பவம் குறித்து RCMP அதிகாரிகளுக்கு அழைப்பு வந்துள்ளது. உடனடியாக ஸ்டார்ஸ் ஏர் ஆம்புலன்ஸ் மூலம் சிறுவன் எட்மண்டனில் உள்ள அல்பர்டா பல்கலைக்கழக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பின்னர் அவன் ஆபத்தான நிலையில் ஸ்டோலரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அல்பர்டா சுகாதார சேவைகள் உறுதிப்படுத்தியது. ஃபோர்டிஸ் அல்பர்டாவின் கூற்றுப்படி அந்த பகுதியில் திட்டமிடப்படாத மின்வெட்டு மதியம் 2:29 மணிக்கு தொடங்கியது. செவ்வாய்க்கிழமை மாலை ஒரு அறிக்கையில் மூன்றாம் தரப்பினர் மின்கம்பியொன்றை தொடர்பு கொண்டதால் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளதென்றும் மற்றும் பொதுமக்களில் ஒருவர் காயமடைந்தார் என்றும் அந்த நிறுவனம் கூறியது. மேலும் உள்ளூர் அதிகாரிகளின் விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கி வருவதாகவும் இந்த மின்தடையால் 57 வாடிக்கையாளர்கள் பாதிக்கப்பட்டதாகவும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது நம்முடைய வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.